மக்களே, எனக்கு கூலர்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு போன ஷார்ட்ஸில் கேட்டிருந்தேன். நிறைய பேர் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டே இருக்கிறீங்க. இன்னமும் கொஞ்சம் பேர் நல்லாவே இல்லைன்னு சொல்லியிருந்தீங்க. உங்கள் அனைவருக்கும் மிக மிக நன்றி. அழகை விட நம்மளுக்கு பாதுகாப்பு முக்கியம். எருக்கஞ்செடியை உடைக்கும் போது நம்மளுக்கு தெரியும், அதுலேருந்து ஒரு பால் வரும். அது கண்ணில் பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண் பார்வையே போயிடும். அதனால வந்து பாதுகாப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். போரான் அது என்ன தெரியுங்களா? நுண்ணூட்ட சத்து, செடிகளுக்கு தேவையான மைக்ரோ நியூட்ரியன்ட். குறைந்த அளவே தேவை. ஆனால் அது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், பூக்கள் உதிரும், காயெல்லாம் பெருசாகாது, மெச்சூர்டான ஃப்ரூட்ஸ் நம்ம பார்க்க முடியாது, ஈல்டே வந்து ரொம்ப கம்மியாகும். எருக்கஞ்செடியோட இலைகள், தண்டு, பூக்கள் எல்லாத்துலேயுமே இந்த போரான் சத்து அளவுக்கு அதிகமாக இருக்குது. நம்ம வந்து 1 கிலோ அளவுக்கு எடுத்து 20 லிட்டர் தண்ணி பிடிச்சி அப்படியே ஒரு ஓரமாக வச்சிடலாங்க ஒரு மாதத்துக்கு. நான்லாம் 40லேருந்து 50 நாள் வரைக்கும் அப்படியே வச்சிருவேன். ஒரு 40 to 50 days கழிச்சு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆயிருங்க. இது போன வாரம் வெற்றிலை கொடி கொடுத்தேன், ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆடிப்பட்டத்தில் விதைகள் விதைப்போம், பூக்கள் காய்களுக்கு அந்தந்த ஸ்டேஜில் கொடுக்கணுமில்ல, அதுக்காக தான் இப்போவே ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். Happy gardening.